அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி வீடியோல இந்த அற்பமான ஜந்து அப்படிங்கிற எறும்பை குறித்து நம்ம பார்த்தோம். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன். நமக்கு தேவையான நிறைய ரகசியத்தை ஆண்டவர் இந்த ஜந்துக்கள் மூலியமாக நமக்கு சொல்ல விரும்புகிறார். சின்ன சின்ன ஜீவராசிகள் இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறதான சுபாவத்தை நம்ம கவனிக்க தவறுறோம். ஆனா அதுல பெரிய பாடம் இருக்குது. அதை உங்களுக்கு நான் சொல்லும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுது: சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையின் மேல் தோண்டி வைக்கும் குழி முசல்களும். குழி முசலுடைய வெளிப்படைத்தன்மை பார்த்தீங்கன்னா, அதோடைய காரியம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு சத்துவம் கிடையாது, அதுக்கு பலன் கிடையாது. அது தன்னை குறித்து பெருமையா பேசிக்கொள்ள, பெருமையா நினைத்து கொள்ள ஒன்றும் கிடையாது. பல நேரங்கள்ல இந்த வசனத்தை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்களை பலவீனமுள்ள ஆளா காட்டலாம். ஏன் பல நேரங்கள்ல உங்களுக்கே நீங்க பலவீனமான ஆளா தெரியலாம். நான் ரொம்ப வீக்கான ஆளு, நான் ரொம்ப பலவீனமான ஆளு, நான் ஜெயிக்க பிறந்தவன்லாம் இல்லை, பல தோல்வி என் வாழ்க்கையில சொல்லி சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பயமுறுத்தலாம். நான் சொன்னேன் இல்லையா, சத்துரு எப்பவுமே நம்மளை பயமுறுத்துவான். அவனுடைய வார்த்தையை வச்சு ஒரு பொய்யான காரியத்தை சொல்லி சொல்லி நம்மளை பலவீனப்படுத்துவான். வேதம் சொல்லுகிறது, யோவான் 10:10, பிசாசு கொல்லவும் திருடவுமே அவன் வருகிறான். ஆனா இயேசு கிறிஸ்து மாத்திரமே ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால இந்த சத்துவம் இல்லாத இந்த குழி முசல் என்ன பண்ணுதுன்னா, அது தன்னுடைய வீட்டை கண்மலையின் மேல தோண்டுது. கண்மலையில தோண்டி தன்னுடைய வீட்டை கட்டுது. பாருங்க, கண்மலை ரொம்ப உறுதியானது, இந்த குழி முசல் ரொம்ப வீக்னஸ் ஆனது, ரொம்ப பலவீனமானது. ஆனா அது சோர்ந்து போகாம, தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுக்காம தன்னுடைய வீட்டை அது கண்மலையின் மேல தோண்டி கட்டுறதை நம்ம பார்க்கிறோம். நான் இந்த வசனத்தை கேட்கிற, இந்த வீடியோவை பார்க்கிற சகோதர சகோதரிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஆண்டவர் நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நீங்க பலவீனமான ஆளுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவருடைய பார்வையில உங்களை நீங்க பாருங்க. கர்த்தர் உங்களை பலவானா பார்க்கிறார். கர்த்தர் உங்களை பெரிய பராக்கிரமசாலியா பார்க்கிறார். கிதியோன் ஆண்டவர் சந்திக்கும் போது கூட கிதியோன் தன்னை குறித்து பயமுள்ள ஆள் தான் நினைச்சார். ஆனா கர்த்தர் கிதியோனை பார்க்கும்போது பராக்கிரமசாலியா பார்த்தார். அவனுக்குள்ள பெரிய வெற்றியை பார்த்தார், ஜெயத்தை பார்த்தார். அது மாதிரி உங்களை கர்த்தருடைய பார்வையோடு சேர்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் இந்த கண்மலை யாரை குறிக்குதுன்னு நமக்கு பைபிள்ல பாத்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல அந்த கண்மலை கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன காரியம், நான் பலவீனமான ஆள் தான், நான் வீக்னஸான ஆள் தான். ஆனா நான் கண்மலையாகிய கிறிஸ்துவுக்குள்ள நான் ஆழமா போக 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 அந்த கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற பலனை எனக்கு ஆண்டவர் தருகிறார். அதனால பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவருக்குள்ள பலப்படுங்க. சுத்தி இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. மனுஷங்க சொல்ற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதீங்க. சத்துரு பேசுற வார்த்தைக்கு செவி கொடுக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய வசனத்தை எப்படி உங்களை பாருங்க. கர்த்தர் அந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.